இந்த ஷார்ட்டில் கேமராக்கு மூமெண்ட் இருக்கா?
நோ அர்ஜுன்.
ஏன்னு தெரியுமா? Because இந்த சீனில் உங்கள் ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸை தவிர ஆடியன்ஸ் வேற எதையுமே உணரக்கூடாது.
ம்
15 டேக் முடிஞ்சுது. டயலாக் பேசிட்டு கண்ணை சிமிட்டாத.
ம் ஓகே.
ஒன் மோர் போலாமா?
ம் யா.
ஆக்ஷன்.
அவன் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை மீரா.
அவ அப்படி பண்ணதை என் கண்ணால பார்த்து ராகுல்.
கட். நான் என் கண்ணால பார்த்தேன்னு சொல்லிட்டு கண்ணை சிமிட்னா கேவலமா இருக்காதியா? ஒரு லுக் மெயின்டைன் பண்ண தெரியல, டைரக்டர் சொல்றத ஃபோக்கஸ் பண்ண தெரியல, அப்புறம் என்ன இதுக்கு நடிப்பு மேல ஆசை வருது உங்களுக்குலாம்?
டேய்
ஒழுங்கா வீட்டுக்கு போய் கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு கண் சிமிட்டாம இருக்க கத்துக்கிட்டு வா, அப்புறம் ஷூட் வச்சுக்கலாம். பேக்கப்.
டேய் அர்ஜுன், அர்ஜுன், என்னடா இவன்?
பேக்கப்பா?
டேய் பாவம்டா.
அர்ஜுன், நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லடா.
வேற என்ன பண்ண சொல்றீங்க? 16 டேக்கில் ஒரு சின்ன விஷயத்தை கூட கரெக்ட் பண்ணிக்க முடியலனா அப்புறம் எதுக்கு நடிக்க வரணும்?
ஏன் வேற எந்த ஆக்ட்ரஸும் அவ்வளோ டேக் எடுக்கலையா? ஆதியா நடிக்கும்போது மட்டும் நீ டென்ஷன் ஆகுற. அவள் கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுட்டா கூட உங்கள் லவ் உடஞ்சிரும். ஆதியா வாமா,
அண்ணா அர்ஜுன் இருக்கானா?
குளிக்கிறாமா, நீ உட்காரு, நான் வர சொல்கிறேன்.
சரி ஓகேண்ணா.
பாவண்டா, கொஞ்சம் பார்த்து பேசு.
சமாதானப்படுத்த தான் நான் போகிறேன்.
உனக்கு தெரியும்ல எனக்கு நடிக்க எவ்வளோ ஆசைன்னு.
தங்கமே, I'm sorry
settle வந்து அப்படி கத்துற. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம ஒன்றா இருக்கும்போது என்னை ட்ரெயின் பண்ணியிருக்கியா?
babe, I'm sorry babe.
இல்லை நான் வெளியே தெரியக்கூடாதுன்னு இப்படிலாம் பண்ணுறியா? அதான் ஒரு நாள் கூட நீ என்னை ட்ரெயின் பண்ணணும்னு நினைக்க மாட்டேங்கிற. ஷாவ்னிஸ்ட்.
நிறுத்தியா கொஞ்சம்? ஆக்டிங்க்கெல்லாம் ட்ரெயின் பண்ண முடியாது. உன்னோட பேசிக் ஐடியாவே தப்பாக இருக்குமா? You know what, I'll be frank, you not bad actress. ஆனால் இன்னைக்கு நீ ரொம்ப கேவலமாக பண்ண.
இப்படி பேசாத அர்ஜுன், எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. லவ் பண்ணுறவங்கள யாராலையுமே இப்படி பேச முடியாது. I don't think this will work out.
இதையும் அதையும் பிரித்து பார்க்க தெரியலனா இது என்னைக்கா இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. மழை வர மாதிரி இருக்கு, பார்த்து வீடு போய் சேரு.
Hello.
Aadhya, ஃப்ரீயாக இருக்கீங்களா?
சொல்லு ரோஷன்.
ஆக்சுவலாக நான் ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆகிருக்கேன். ஸோ அதில் ஒரு ரோல் உங்களுக்கு ஆப்டாக இருக்குன்னு தோணுச்சு.
இல்லை ரோஷன், நான் அன்றைக்கி நடந்ததுலேருந்தே வெளில வரல. So no, but thanks.
Okay, feel better soon, take care.
Vivek, what's going on Vivek?
Sir, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
ரஃப் கட் கூட இன்னும் கைக்கு வரல. நீங்கன்றதுனால தான் இன்னும் பொறுமையாக இருக்கேன்.
புரியுது சார்.
அண்ணா.
என்ன?
இல்லை, ஒன்றும் இல்லைண்ணா.
இப்போ ஏன் அவனை அதட்டுற? ப்ரொடியூசர் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம டீமாடா அது.
நீங்கள் போய் முடிச்சு கொடுத்துருங்க சார்.
இல்லைண்ணா, இவ்வளோ ஷெட்யூல் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டோம். இப்படி கடைசி நேரத்தில் வந்து இப்படி ஆகும்போது
சந்தீப், எனக்கு புரியுது. I just need some time.
அதான் நம்மக்கிட்ட இல்லையே.
அண்ணா, நான் இந்த ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேண்ணா.
ஆ பண்ணு. உனக்கு என்ன, உங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது இல்லைன்னா இன்னொன்று. என்ன விடு. எப்போ இந்த பசங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்த? எல்லாரும் காசுக்காக வேலை பார்க்குறாங்க, ஒரு ரெக்கக்னிஷனுக்காக தானே. சாரி.
அண்ணா, நான் அந்த பொண்ணை பார்த்தா பிரேக் ஆகிடுவேண்ணா.
டேய், என்னடா அர்ஜுன்?
தப்பு பண்ணிட்டேண்ணா. டேய் சாரிடா, ரொம்ப செல்ஃபிஷாக யோசிச்சுட்டு. நான் போய் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வரேன்.
சரி.
இன்னும் எவ்வளோ நாள் தான் அதையே நினச்சிட்டு இருக்க போகிற? இங்கே பார், என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியல.
கட்.
ஃபீல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது ப்ரோ. ஒன் மோர் போகலாமா?
ப்ரோ ஒரு நிமிஷம் வாங்கினேன்.
நீங்கள் நல்லா பண்ணீங்க.
அண்ணா தண்ணி.
சொல்லுங்கள் bro.
Bro, if you don't mind, இந்த சீன் மட்டும் ஒரு வாட்டி நடிச்சு காட்டுறீங்களா? அந்த மீட்டரே பிடிக்க முடியல.
என்ன ப்ரோ?
உங்களை ஒரு தடவை நடிச்சு காட்ட சொல்கிறாரு சார்ண்ணா.
கேட்டு சொல்கிறேன் ப்ரோ.
Fine bro.
Thanks.
ஒரு தடவை நடிச்சு காட்ட சொல்கிறாரு.
ஆ ஓகே
ப்ரோ.
ஆ
பார்த்துக்கங்க.
ஓகே, ரெடியா?
ஆ ரெடிண்ணா.
ஆக்ஷன்.
எவ்வளோ நாள் தான் நடந்ததையும் நினச்சிட்டு இருக்க போகிறேன். இங்கே பார், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியலடி.
ப்ரோ என்ன ப்ரோ இப்படி நடிக்கிறீங்க? இந்த டேக் பண்ணுறேன் ப்ரோ.
ஷூட்டுக்கு வந்ததுக்கு thanks.
That's okay.
எப்படி இருக்க?
ஆ.
ஆ, கிளம்பிட்டியா? நான் வேணா ட்ராப் பண்ணவா?
இல்லை, நான் போய்க்கிறேன்.
Aadhya, I'm sorry.
எதுக்கு?
Aadhya, you know me.
Oh no, I don't know you.
Babe, I'm sorry.
So நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி நடிச்சனால நீ வந்து சாரி கேட்குற. இதுவே நாளைக்கு உனக்கு பிடிக்கலன்னா திருப்பியும் கத்துவேன்.
சத்தியமாக அப்படி கிடையாது ஆத்யா. எனக்கு எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு தெரியல.
எல்லாரும் முன்னாடி வந்து கத்துனல, இப்போ எல்லாரும் முன்னாடி வந்து சாரி கேளு.
சரி வா. அன்னைக்கு எல்லாரும் முன்னாடி கத்துனது தப்பு தான். I was a chauvinist. I want change. I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry.
ஏன் நிறுத்திட்ட?
I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry.
அது இல்லடா, மேலே நடிச்சு காட்டுறப்போ.
நான் நடிக்கல.
I missed you.
Santhosh Narayanan sir, Pulari எப்படி இருந்தது சொல்லுங்க.
சூப்பர், ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you sir.
ஒரு டைலாக் வருது இல்லையா, இது ரெண்டும் பிரித்து போக முடியாட்டி எப்படி நம்ம ஒன்றா இருக்கலாம்னு சொன்னது, அது வந்து நியாயமாகப்பட்டது. அதுக்கப்புறமும் சாரி கேட்ட விஷயம் நல்லா இருந்தது. அதுக்குள்ளே ஒரு சட்டிலான ஒரு விஷயம் இருக்குது.
Yes sir, exactly.
அது எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கு ரெடியாக இருக்கணுன்ற ஒரு விஷயம் நல்லா இருந்தது. எனக்கு இந்த படத்தில் இன்ஃபேக்ட் மியூசிக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கடைசியாக வந்த அந்த மியூசிக் யார் பண்ணியிருந்தாங்க?
Thank you sir. பெஞ்சமின் சொல்லிட்டு என்னோட மியூசிக் டைரக்டர். ஸோ அவங்க இன்னைக்கு அவரால் வர முடியல. He has other work to do.
நல்லா இருந்தது அது.
Thank you sir.
Thank you.
Pulari திரைப்படம் எப்படி இருந்தது பிரபு சாலமன் அவர்களே சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு அஜித், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
Thank you sir. Thank you.
Well told எல்லாமே. பிளெண்டிங், அதாவது ஒரு ஒரு எஸ்பெஷலி ரொமான்ஸ், அது வந்து ஒரு நல்ல இசை இல்லாமல் சொல்லவே முடியாது. அது என்ன நீங்கள் வெறுமனே அப்படியே ஸ்கிரிப்ட் ரொம்ப டைட்டாக அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணால் கூட அந்த அண்டர்லைனிங் இல்லாமல் வந்து you can't bring it out.
கண்டிப்பாக.
ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த போர்ஷன். அது அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்குது. இந்த ஃப்ரம் A to Z வந்து அழகாக ஸ்டிச் பண்ணி கொண்டு போயிருக்குது. நல்லா இருந்துச்சு அஜித்.
So Vetrimaaran sir, உங்களுடைய கமெண்ட்ஸ் இந்த shortmovie பற்றி.
ஒரு ஈகோவை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி இருக்கிற ஒரு ஸ்பேஸ் தான் இது. அவங்க வந்து என்ன படம் எடுக்கிறாங்க, is it a big one, ஒரு யூடியூப் சேனலுக்கு எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. So it's a modern day thing. Like இதுக்குள்ளே ஒரு மேன் உமன் ஸ்டோரி செட் பண்ணுறது, and not just a usual man woman story, ஒரு மிசோஜினி இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது போகிறது, இப்படியான ஒரு ஏரியாவை எடுத்துக்கிட்டு have done it very well and actors have performed very well. Your shot divisions, your narration எல்லாமே நல்லா இருக்குது. எனக்கு ஒரே ஒரு இடம் தான் இன்டெலிஜென்ஸாக இருந்தது, that you should learn to avoid. அந்த பொண்ணு கால் நின்று கால் திரும்புது இருக்கு இல்லையா, that's intelligence. அது மட்டும் பண்ணக்கூடாது. ஏன் அவள் சாதாரணமாகவே திரும்பி இருக்கலாம், அது தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. Ideally liked her to leave. ஏன்னா அவன் இதை தான் திருப்பி திருப்பி பண்ண போகிறான், அவளும் இதை தான் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்க போகிறான். I would have ideally wanted her to leave. அவள் போயிருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். But then this also feels good. Good.
Thank you.